தனுசு ராசி வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனுடைய சின்னம். பாதி உருவம், அதாவது பாதி உருவம் மிருகமாகவும் மீதி பாதி உருவம் வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனுடைய உருவமாகவும் இருக்கக்கூடியதுதான் இந்த தனுசு ராசியோட சின்னமாவே இருக்கும். உங்க வாழ்க்கையும் அப்படிதாங்க. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு நிலையான இலக்கை நோக்கி நீங்க பயணப்படுறப்ப அது எப்பயுமே உங்களுக்கு வெற்றி தான் தேடித்தரும். தனுசு ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் பாக்குறதுக்கு பசு மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு இனிமையா, அழகா, வசீகரமா, மென்மையா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அக்னி பிரவாகமே ஒளிஞ்சிருக்குங்க. பணிவா இருக்கக்கூடியவங்களுக்கு இது எதை வேணாலும் செஞ்சு தருவாங்க. அதே மாதிரி அன்பா நட்பா இருக்கக்கூடியவங்களுக்கு எதை வேணாலும் செஞ்சு தருவாங்க. இவங்க அதிகாரத்துல தலையிட்டாலோ இவங்க சுதந்திரத்துல தலையிட்டாலோ இவங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலும் கோபங்கிறது கொஞ்சம் அதிகம்தான். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு தன்மையான விஷயங்கிறது உண்டு. ஒரு அடக்கி ஆளக்கூடிய அதிகாரம் படைச்சவங்களா உருவெடுக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இவங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. எப்பயுமே சிரிச்ச முகத்தோட பெரியவங்கள இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பா, பண்பா, பாசமா, நேசமா பழகுவாங்க. கள்ளங்கவனம் சூதுவாது கிடையாதுங்க. நல்ல பேர், ஒழுக்கம், ஞானம், பக்தி இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இதுல எங்கேயாவது டேமேஜ் ஆகுற மாதிரி இருந்தாதான் பெரும்பாலும் இவங்க குழம்பி போயிடுவாங்க. மற்றபடி ஒழுக்கமானவங்களும் சொல்லலாம், பழகுறதுக்கு இனிமையானவங்களும் சொல்லலாம், அதே மாதிரி நம்பிக்கையானவங்களும் சொல்லலாங்க. குடும்ப உறவுன்னு வர்றப்ப ஒரு நம்பிக்கையான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் காதலா கடமையான்னு கேள்வி வந்துட்டா கடமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலே பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்கும். காதல்ங்கிறது இல்லாமலாம் இல்லை, வெளிப்படுத்த தெரியறதுல அவ்வளவுதான். ஆனா இவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எந்த சிரமங்கிறது உங்களுக்கு பெருசா இல்லைங்க. சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே நீங்க உங்களுக்கு உதவிங்கிறது மற்றவங்களால கிடைக்காது. ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட்டது இல்லை. பெரும்பாலும் நீங்க மனசு வச்சா எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அந்த வகையில பாக்குறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் உங்களுக்கு சரியா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், யார் என்ன நினைச்சாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரு சில விஷயத்துல இந்த நேரம் நீங்க கடைபிடிக்கிறது நல்லதுதான். அந்த வகையில எந்த விஷயத்தை நீங்க செயல்படுத்தணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னா, மாச தொடக்கத்திலே உங்க ராசநாதன் குரு அஷ்டமத்துல இருக்கிறாரு. பெரும்பாலும் வருமானம் உங்களால கொண்டு வர முடியும். என்ன ஒண்ணு கொஞ்சம் செலவா இருக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்குமே சுப செலவா மாத்திக்கங்க. பிள்ளைகளுக்கு தேவை இருந்தா அதை நிறைவேற்றுங்க, வாழ்க்கை துணைக்கு தேவை இருந்தா அதை நிறைவேற்றுங்க.
குடும்பத்துல இனி அடுத்தடுத்த சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது ஒரு நல்லது. பெரும்பாலும் இது பொறுத்த வரைக்குமே இந்த கிரக அமைப்புங்கிறது அவ்வளோக்கும் நல்லதா இருக்காது. வரவு ஒரு பக்கம் இருந்தால் செலவு அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் பகை உருவாகும். நீங்க நினைக்கிறது ஒண்ணு அங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கும். அதுவுமே அண்ணன் வழியில கொஞ்சம் பாதிப்பு இருக்குதுங்க. சகோதர வகையில கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறதால கொஞ்சம் கலக்கம் இருக்கிறதால இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பிள்ளைகள் வழியிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் அலைச்சல் கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ஒரு காரியம் செஞ்சுட்டு இருக்கும்போது அதுல முழு கவனம் கொடுத்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுல எந்த பாதிப்பும் இல்லை. இட மாற்றம், வீடு மாற்றம், இது எல்லாமே நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் யோசிப்பீங்க, இதே வேலையிலே இருக்கலாமா வேற வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு சிந்தனை இல்லாம இருக்கும். அதுல இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இப்போதைக்கு வேலை மாறுறது வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களை அதை பத்தி நீங்க யோசிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சகாய ஸ்தானத்துல சனியும் ராகும் இருக்கிறாரு. இது எப்ப ஏற்பட்ட பலன் கொடுக்குன்னா, நீங்க எதை செஞ்சாலும் ஒரு முறை யோசிச்சு தான் செய்யணும். டக்குன்னு முடிவெடுத்து டக்குன்னு செய்யக்கூடாது. அனுபவம் மிக்க கூடியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்களாவே ஒரு முடிவு எடுப்பீங்க, அது கொஞ்சம் ஆரம்பத்துல நல்லபடியாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில கடைசியில கை நழுவி போகிற மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கடமையில கண்ணு கருத்துமா இருந்துட்டு வந்தா போதும். மிகப்பெரிய பாரமே உங்களுக்கு இந்த கடன் சும்மா தான். அதனாலதான் மன கவலைங்கிறது அதிகமா இருக்குது. இந்த நேரம் இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. இனி மேலும் நீங்க கடன் வாங்குறது வேண்டாம். அதே மாதிரி வேலையில நல்ல மாற்றம் தான், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. தினசரி நீங்க செஞ்சுட்டு வர வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா போதும், ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தை கடந்து அடுத்து வரக்கூடிய வாரத்துல எல்லாமே செவ்வாய் பகவானுடைய அமைப்பால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். சுப விரய செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். என்ன ஒண்ணு துணிஞ்சு எந்த முடிவும் எடுக்க முடியாது. குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, செய்யலாமா வேண்டாமான்னு. அந்த குழப்பத்தை தான் தருமே தவிர மற்றபடி பாதிப்பு இல்லை. உங்களுக்கு நல்ல பலன் தான். அதே மாதிரி சொந்த பந்தத்தால கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுதுல, அது கொஞ்சம் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களே நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க குணம் என்னங்கிறது நடந்து புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாதிப்பு தருவாங்க. அதனால பொறுத்து போக பாருங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஆனா எந்த முயற்சி செஞ்சாலும் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வெளிநாடு போகிற முயற்சி இருந்தாலும் கொஞ்சம் கைக்கூடி வர மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்சம் நீங்க இந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணுங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி நீங்க செய்யக்கூடாது. கூட பிறந்தவங்க வழியிலுமே கொஞ்சம் நேரம் செலவு காத்திருக்குது. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே புத ஆதித்ய யோகம், புதன் பகவானுடைய அமைப்பு சுக்கிரனுடைய அமைப்பு இணைஞ்சு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு. லாபாதிபதியா அவர் லாபஸ்தானத்துக்கு வரதால பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைக்கு வர முடியுங்க. நீங்க கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். புகழ் பெற்றவங்களுடைய சந்திப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரம் சிறப்பா இருக்குது. பெண் வழி பிரச்சனைங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. பொண்ணு கொடுத்த இடமா இருக்கட்டும், பொண்ணு எடுத்த இடமா இருக்கட்டும், நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க பாராட்டுற அளவுக்காவது ஒரு வாழ்க்கை தரம் உசந்து வரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வேலையில இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்தீங்கன்னா இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது.
இந்த நேரம் வேலையில கொஞ்சம் பிரச்சனை தருவாங்க தான், ஆனா கவனம் கொடுக்கணும். கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக எடுத்துட்டு வர பாருங்க. எப்பயோ நீங்க ஒரு தொகையை கைக்கு கொடுத்துருப்பீங்க மற்றவங்களுக்கு, அது எல்லாமே இந்த நேரம் வந்து சேரும். இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். திடீர்னு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு, கொஞ்சம் நீங்க ஒரு மனசுல ஒரு திட்டம் வச்சிருப்பீங்க, அது உடனடியாக உங்களால செய்ய முடியாது. நினைச்ச விஷயத்தை நினைச்ச நேரத்தில் செய்ய முடியாது. கொஞ்சம் தடையை கொடுத்து தான் உங்களுக்கு அதுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாரு. இது ஆதித்ய சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம்னு சொல்லுவாங்க. திடீர் வருமானம் உண்டாகும், காசு பணம் தங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாயோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்க தேவை ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பணவரவு, பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு மனை, சொத்து, வண்டி வாகனம், இதுல எல்லாமே யோகம்தான். தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுக்கு துணையா நிற்கிறது தான். அதனால குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைச்சிருக்கு. குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர பாருங்க. தெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதால எதை தொட்டாலும் உங்களுக்கு நல்லபடியாக தான் முடியும். யோகமான அமைப்பு தான். அதே மாதிரி உங்க ஆசை கனவு ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலை வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உடம்புல இருந்த நோய் விலகுது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த பல விஷயங்கள சாதகமான முடிவு கிடைக்கும். அரசு தேர்வு எழுதினாலும் அதுல உங்களுக்கு வெற்றி தான். அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தந்தை மூலமா ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது நீங்கும். தந்தை சொத்து அனுபவிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் விரயம் வந்தாலுமே குரு பார்வை இருக்கிறதால பெருசா விரயம் ஏற்படாது. தனுசு ராசிக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். சனி உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கிறதால கண்டிப்பா பண வரவை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சி செஞ்சுறதை விட்டுறாதீங்க. முயற்சி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் வந்தாலுமே இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் ஏமாத்தங்கிறது கொடுக்கும். அதனால இந்த கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. நட்சத்திர ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானத்துல கேது இருக்கிறதால பெரிய மனுஷங்க கூடிய ஆதரவு சிறப்பா இருக்குதுங்க. தெய்வ அருள் சிறப்பா இருக்குதுங்க. கோவில் வேண்டுதல் இருந்தா அதை நிறைவேற்ற பாருங்க. தொடர்ந்து மனசுல குழப்பம் இல்லை, அத்தியாவசியமான தேவை நிறைவேறும். தொழில் சிறப்பா இருக்குது. வராம இருந்த பணம் வரும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல பெருசா பிரச்சனை இல்லை, ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு தொடங்குங்க. பல நன்மை காத்திருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாச தொடக்கத்திலே செலவு அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க குடும்பத்துக்காக சுப செலவை மாத்திக்கிறது நல்லது. குடும்பத்துல இருந்த மனக்குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். பணப்புழக்கம் சிறப்பா இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாத்தலாம். தாய் வழி சொந்த பந்த வகையிலுமே ஆதரவு சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பழைய வாகனத்தை வித்துட்டு புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். இந்த நேரம் நினைச்சதை நடத்தி வைக்கக்கூடிய நேரம், தொட்டத்தை தொடங்கக்கூடிய நேரம். நீங்க சிவ வழிபாடு செய்ய பாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரியனால பண வருமானம் உண்டாகும். தடப்பட்ட வேலை நல்லபடியா நடக்கும். தொழில் வியாபாரத்திலும் பாதிப்பு இல்லை. சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, சுய தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆதரவு சிறப்பா இருக்குதுங்க. வேலையாட்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நடக்கும்.
அதே மாதிரி வேலையில இடமாற்றம், பதவி மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடம், பூமி, வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு நனவாகும். இழுபறியா இருந்த பணம் வரும். தைரியத்தை விட்டுறாதீங்க, தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. தள்ளிப்போன பல விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுமே உங்களால் இந்த நேரம் கொண்டு வர முடியும். இந்த நேரம் மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்குது. அதுக்கு மற்றவங்களுடைய உழைப்பு தேவைப்படுதோ இல்லையோ, உங்களுடைய உழைப்பு, உங்கள் மனசோட ஒத்துழைப்புங்கிறது வேணும். அதனால கொஞ்சம் எதுவும் எடுத்தும் கவுத்தும் செய்யாமல் ஆறாமற திட்டமிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை கிட்ட செய்ய பாருங்க. பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம் தான். நீங்கள் தூங்கி எழுந்ததுமே சூரிய வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால மனசுல தன்னம்பிக்கை உண்டாகும். எடுக்கிற காரியம் வெற்றியாகும். பல நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.